கோடை விடுமுறை முன்னிட்டு சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை பூங்காவில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகிறார்கள். விடுமுறை தினம் மற்றும் கோடை விடுமுறை முன்னிட்டு சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை பூங்காவில் தற்போது சுற்றுலா பயணிகள் குவிந்து வரக்கூடிய நிகழ்வை கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜா. வணக்கம் ராஜா, மேட்டூர் அணை பூங்காவில் குவிந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
கோடை விடுமுறை முன்னிட்டு இன்று மேட்டூர் அணை பூங்காவிற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். சேலம் மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக மேட்டூர் அணை பூங்கா விளங்கி வருகிறது. கோடை விடுமுறை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நாளான இன்று மேட்டூர் அணை பூங்காவிற்கு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. சேலம் மாவட்டம் மட்டுமின்றி ஈரோடு, நாமக்கல், தருமபுரி மாவட்டங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் மேட்டூர் பூங்காவிற்கு இன்று காலை முதலே வரத் தொடங்கினர். மேட்டூர் காவிரி ஆற்றில் நீராடி சுற்றுலா பயணிகள் முனியப்பன் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு பூங்காவிற்கு நுழைந்தனர். பின்னர் பூங்காவில் இருந்த முயல் பண்ணை, பாம்பு பண்ணை ஆகியவற்றை சிறுவர்கள் சிறுமிகள் விளையாடி மகிழ்ந்தனர். இதனால் சுற்றுலா பயணிகளின் வரத்து அதிகரித்ததால் சாலையோர வியாபாரிகளுக்கு வியாபாரம் அதிகரித்தது. இதனால் மகிழ்ச்சி அடைந்தனர்.
மேட்டூர் அணை பூங்காவில் குவிந்து வரும் சுற்றுலா பயணிகள் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜா.